Venus Balaji அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. அஷ்டம சனி காலகட்டத்தில் அதிகமான பிரச்சனைகளை சந்தித்த கடகராசி அன்பர்களே, வாழ்க்கையில் இதை விட இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை சார் என்கிட்ட அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு தான் இது முக்கியமான பதிவு. என்ன சார், என்ன பாவம் பண்ணணும்னு தெரியல, அவ்வளோ பிரச்சனைகள் வாழ்க்கையில் நடந்துச்சு. கண்ணை மூடி கண்ணு கண்ணை திறக்கிறதுக்குள்ள நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டேன். கடன் பிரச்சனை, வேலை இல்லை, நிறைய விபத்துகள், உடல்நிலை பாதிப்புகள், நிறைய பேருக்கு என்னென்னா ஏமாற்றங்கள். வாழ்க்கையில் நான் என்ன தப்பு செஞ்சேன் சார், நான் இவர்கிட்ட ஏமாந்துட்டேன், இவங்கக்கிட்ட ஏமாந்துட்டேன், பணம் போயிடுச்சு, ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய மன அழுத்தத்துடன் வாழக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். கடந்த இரண்டரை ஆண்டுகளாக அவர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சி பலனா இந்த சனி பகவானுடைய பயிற்சி வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்க போகுது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் பாக்யஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். கடகராசின்னு அப்படின்னு ஜாதகம் பார்த்தாவே என்னன்னா அழாத குறையாக பார்க்கக்கூடியவர் தான் கடகராசி என்பவர். அவ்வளவு ஒரு மன வருத்தம். ஏன்னா நான் அந்த அளவுக்கு நான் நல்லது பண்ணேன், அந்த அளவுக்கு நான் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கேன், என் குடும்பத்துக்காக நான் அனைத்தையும் இழந்திருக்கேன், நான் வாழ்ந்தா எப்படி வேணா வாழ்ந்திருக்கலாம், நான் அது மாதிரிலாம் இல்லை இப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள், மனசுக்குள்ள வருத்தப்படக்கூடியவர்கள் தான் கடகராசி என்பவர். வெளில கூட சொல்ல முடியல சார் இதெல்லாம். ஏன்னா வெளில சொல்லி இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். உங்களுடைய மன வருத்தங்களுக்கு, மன வலிக்கு ஒரு நிவாரணமாக சனி பகவானுடைய பயிற்சி கண்டிப்பாக இருக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து திருமண உறவில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பிரிவினை, தேவையில்லாத தொடர்புகளால் ஏற்பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள், தவறாத பழக்க வழக்கங்கள், இது மாதிரி நல்ல நிறைய விஷயங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், பிரிவினைகள், அதனால் பிரிஞ்சு குடும்பம் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது சார், அவ்வளோ சண்டை, அவ்வளோ பிரச்சனை, வாழ்க்கையில் ஒரு போராட்டமான காலமாயிடுச்சு கடந்த ஒரு ரெண்டரை வருஷமானு சொல்லக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள்.
அந்த பிரச்சனைகளுக்குலேருந்து தீர்வை கொடுக்க போகிற அந்த சனி பகவான். பிரிந்த தம்பதியினர் சேர்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. நீண்ட நாளாக திருமணமே ஆகலை. நிறைய கடகராசியில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அது முக்கியமாக கடகராசியில் ஒருத்தர் பிறந்து அவங்க அம்மாலாம் என் பையனுக்கு ஒன்றும் நல்லது நடக்கலையே, என் பொண்ணுக்கு ஒன்றும் நல்லது நடக்கலையே, என் பையனை மாதிரி நல்ல பையன் யாரும் கிடையாது, என் பொண்ணு மாதிரி நல்ல பையன் பொண்ணு எதுவும் கிடையாது, ஆனால் இவங்களுக்கு கல்யாணமே ஆகலை, வர்ற வரனெல்லாம் தட்டி தட்டி போகுது, ஏதோ ஒரு வகையில் பிரச்சனையை கொடுத்துட்ருக்கு, வயசாகிட்டே போகுது, என் பையன்லாம் ஒரு காலகட்டத்தில் கல்யாணமே வேணான்னு சொல்கிறான், என் பொண்ணு அதுக்கு மேலே ஒரு மன வலியில் இருக்கா, விரக்தியில் இருக்கா. ஏன்னா சில பேருக்கெல்லாம் கல்யாணம் நின்று ஃபிக்ஸ் ஆகி நின்று போயிருக்கும். அது முக்கியமாக பூச நட்சத்திர அன்பர்கள், ஆயிலி நட்சத்திர அன்பர்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக கடந்த இரண்டரை ஆண்டுகள் நடந்திருக்கும். ஒரு நிச்சயதார்த்தம் ஆகி நின்று போகிறது, கல்யாணம் எல்லாம் புக் பண்ணி நின்று போகிறது, இந்த பிரச்சனைலாம் சந்திச்சிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே திருமண யோகம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை சனி பகவான் கொடுக்க போறாரு. நீங்க வெயிட் பண்ணது நல்லதுக்கே. ரெண்டரை வருஷம் கல்யாணம் ஆகலை அப்படின்னு வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லபடியாக ஒரு வரன் கிடைத்து சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை சனி பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து செய்ய போறார். இந்த பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா, அந்தந்த வயதுல கிடைக்கக்கூடிய விஷயம்தான் பாக்கியம். நிறைய கடகராசி என்பது கடந்த ஒரு இரண்டரை வருஷமா நான் வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு வரணும், வேலையில நான் வந்து ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், என் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், நான் நாலு பேருக்கு சம்பாதிச்சு தானம் பண்ணணும். இதில் வார்த்தையை ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். நான் சம்பாதிச்சு நாலு பேருக்கு தானம் பண்ணணும், நான் அப்படி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகளாக வாழ்க்கை சிறப்பாக இல்லை. நிறைய பிரச்சனைகள், ஆஃபீஸில் நிறைய தொந்தரவுகள், நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் ஒரு வேலை செய்யலை, கரெக்டாக பண்ணல. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையை விட்டு போகிற வரைக்கும் உங்கள் ஆஃபீஸில் அவ்வளோ டார்ச்சர் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. வேலை இழந்து கஷ்டப்படுவோம் நிறைய பேர் என்னென்னா, நிறைய உதவிகள்லாம் செஞ்சிட்டு இருந்தீங்க. ஒரு வீடு வாங்கி வீடு லோன் கட்டிட்டு இருந்தீங்க, கார் வாங்கி கார் லோன் கட்டிட்டு இருந்தீங்க, எல்லாமே வேலை இழப்புனால நிறைய பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல வேலை கிடைச்சி திருப்பி எல்லாத்தையும் ரெகுலரைஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் சனி பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து செய்ய போகிறார். அதே போல் கடக ராசி என்பதற்கு நிறைய பேருக்கு வெளிநாடு போகணும். ஏன்னா அது கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு ராசி, நீர் ராசி அப்படின்னு சொல்லுவோம். வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சவங்களாம் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கல. நல்ல அறிவு இருக்குது, எல்லாம் இருக்குது சார், ஒரு எக்ஸாம் எதெல்லாம் பாஸ் பண்ண முடியல, ஒரு பணம் கட்டி ஒரு வேலைக்கு ட்ரை பண்ண நடக்கலை, அதில் ஒரு ஏமாற்றம். சில பேர் வெளிநாடு வாய்ப்பு வந்து தவற விட விட்டவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. இல்லை ஆஃபீஸில் உங்களுக்கு தவிர வேற ஒருத்தவங்களுக்கு கிடைச்சிருக்கும், உங்களுக்கு கிடைக்க வேண்டியது மற்றவங்களுக்கு போயிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய கடகராசி என்பவர்களுக்கு கனடா, யூஎஸ், யூகே இந்த மூணு கண்ட்ரி, எல்லா ஃபாரின் கண்ட்ரி ஓகே, இந்த மூணு கண்ட்ரி அதிக வாய்ப்புகள் உண்டு வரக்கூடிய காலகட்டத்தில். அந்த மாதிரி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, வெற்றி உறுதி. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்க, சார் நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், வெளிநாட்டில் நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு, எப்போ நாட்டை விட்டு வெளில போகணும்னு தெரியல, வேலை இல்லை, வேலை கிடைக்க மாட்டேங்குது, முன்ன மாதிரி இல்லை, நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அது உங்களோட நேரம் தான். அங்கேயே நல்லா வாழக்கூடியவர்களும் நிறைய பேர் இருக்காங்க, அவ்வளோ பிரச்சனை இருந்து கூட அது உங்களுடைய நேரம் தான். நேரம் சரியில்லை, அஷ்டம சனியில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு அப்புறம் அங்கேயே ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நல்ல அங்கேயே ஒரு வீடு வாங்குவீங்க, அங்கேயே ஒரு பிஆர் வாங்கி செட்டில் ஆனால் என்ன, இப்போது நம்ம தான் நேரம் நல்லா இருக்கே அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிலை மார்ச் மாதத்துக்கு அப்புறம் வரும். முதல்ல அந்த நெகட்டிவிட்டி முதல்ல போகும். அந்த நெகட்டிவிட்டி போயிட்டாவே என்ன ஆகும்னா பாசிட்டிவிட்டி வந்துடும். பாசிட்டிவிட்டி வந்தோடனே உங்களுக்கு மைண்டு நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நிறைய விஷயங்களை தேடுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து கொடுக்க போகிறார். அதே போல் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு கர்ப்பப்பையில் கட்டி, பிசிஓடி இந்த மாதிரி பிரச்சனைனால குழந்தை பேர் இல்லை, நாங்கள் ட்ரீட்மெண்ட் போனோம், நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் போயிட்டோம், ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க, அதான் பிரச்சனையே. ஏதாவது குறை இருந்தால் நம்ம பார்க்கலாம் சார், ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து, கணவன் மனைவி ஜாதகத்தை பார்த்து, உங்களுக்கு ஏதாவது ஒரு பித்ரு தோஷம் இருக்கலாம், மாத்திரு தோஷம் இருக்கலாம், ஒரு பிரசன்னம் மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த பாக்கியஸ்தானத்திலிருந்து சனி பகவான் செய்யப்படுறாரு. அதே போல் வீடு இழந்தவர்கள், வண்டி வாகனத்தை இழந்தவர்கள், அவங்களுக்கெல்லாம் வண்டி வாகன யோகம், வீடு வாங்குறதுக்கான யோகம். ஒரு வீடே வாங்க முடியல சார்னு சொன்னவங்களுக்கு வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, நிறைய கடகராசி என்பவர்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க. இந்த சொத்துனால நிறைய பாதிப்பு அடைஞ்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு சொத்து சம்பந்தமான இருந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஹோட்டல் தொழில் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க, சூப்பர் மார்க்கெட்டு, ஃபுட் இண்டஸ்ட்ரி, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய வளர்ச்சியே இல்லை, நிறைய நஷ்டங்கள். ஏன்டா தொழில் பண்ண ஆரம்பித்தோன்னு தெரில சார், என் ஃப்ரெண்டெல்லாம் பண்ணால் நல்லா போகுது, எனக்கு மட்டும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குன்னு சொல்லக்கூடியவர்கள் கடகராசி என்பவர்கள். காரணம் நேரம் சரியில்லை உங்களுக்கு, அதனால் உங்களுக்கு சரியாக நடக்கலை. உங்களுக்கு அறிவு இல்லையா? இல்லை, இருக்குது. திறமை இல்லையா? இருக்குது. எல்லாமே இருக்குது. அதே மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணேன் சார், எனக்கு மட்டும் தொழிலில் வெற்றி கிடைக்கல, தொழிலை நஷ்டத்தை சந்தித்தேன், நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்ஸ்னால துரோகங்கள், ஏமாற்றங்கள், அதனால் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய, கடன் பிரச்சனைகள்லேருந்து வர வெளில வரக்கூடிய, தொழிலில் வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக இருக்கக்கூடிய உடல்நிலை பாதிப்புகள், நிறைய பேருக்கு சுகர், பிபி ஷூட்டப் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஒரு வாரம் பத்து நாள் இருந்தவங்களாம் நிறைய கடகராசி என்பவர்கள் இருக்காங்க. சில பேருக்கு இல்லாமல் கூட இருக்குது. நல்லதுன்னு நினச்சிக்கிங்க. நீங்கள் ஏதோ போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, அப்பா அம்மா புண்ணியம் பண்ணியிருக்காங்கன்னு நினச்சிங்க, இல்லை நீங்கள் பண்ண தெய்வ வழிபாடு உங்களை காப்பாற்றிருக்குன்னு நினச்சிங்க. உண்மையிலேயே இல்லை, உண்மையிலே அந்த உதவிகள் தான் உங்களை காப்பாற்றிட்டு இருக்கு. சில பேருக்கு அதையும் மீறி உடல் பாதிப்புகள் கொடுத்துருக்குன்னா உங்களுடைய கர்ம வினை காரணமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு உடல்நிலை பாதிப்புலேருந்து நிவர்த்தி அடையக்கூடிய நேரமாக இருக்குது. எப்படி இருந்தேன் போன வருஷம், இந்த வருஷம் நல்லா இருக்கேன், பரவாயில்ல, நானும் ஆரோக்கியமாக இருக்கேன், நாலு பேர் நாலு விஷயங்கள் செய்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த கடகராசி என்பவர்களுக்கு மிக விரைவில் வரப்போகுது. அதே போல் கடகராசி என்பவர்களுக்கு நஷ்டம் நிறைய பட்டிருப்பீங்க. நான் அங்கே இன்வெஸ்ட் பண்ணேன், இங்கே இன்வெஸ்ட் பண்ணேன், ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணேன், பணத்தை ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்தேன், அதேமாதிரி நான் ஒரு கம்பெனியில் போடலான்னு சொல்லிட்டு காசை போட்டேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஷேர் மார்க்கெட்டு, ஒரு சீட்டு போட்டு பணம் வரல, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் பணத்தை இழந்தவர்கள் கடகராசி என்பவர்கள். சார் அதெல்லாம் வந்துருமா சார்னா கண்டிப்பாக வரும். உங்களுடைய உழைப்பின் மூலமாக, வருமானத்தின் மூலமாக வரும். அதுமாதிரி இந்த பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு லாட்ரி டிக்கெட்டை தான் வாங்கி ட்ரை பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த கடகராசி என்பவர்கள் செய்யலாம். மொத்தத்தில் அனைத்து விதமான பிரச்சனையிலிருந்து விடுதலை, வாழ்க்கையில தடைப்பட்ட விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு, வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பயிற்சி பலன்கள் கடகராசி என்பதற்கு இருக்க போகுது. நம்ம சொன்ன பயிற்சி பலன்கள், அதாவது சனி பயிற்சி பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பயிற்சி பலன்கள். உங்க ஜாதகத்துல ராகு தசை, கேது தசை, சில ராசி அன்பர்களுக்கு சனி தசை, புதன் திசையெல்லாம் மிகப்பெரிய கடன், பிரிவினை, அது மட்டும் இல்லாம நீண்ட காலமா வேலை இல்லை, தொழிலில் பிரச்சனை அப்படின்னு சில விஷயங்களை கொடுக்கும். அதற்கு உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். இதில் பலன்கள் வராது, உங்கள் நோட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கிறோம். கிரகம்னா என்ன, ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது அப்படின்ற வகுப்பு மூன்று மாத வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக நடத்துகிறா இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்துகிறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவன்.